Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு 2024 ஜூலை மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். நம்ம இன்ட்ரோவில் ஒவ்வொரு மாதமும் அந்தந்த மாதத்திற்குரிய கிரகங்கள் என்ன ஸ்பெஷலாக தரப்போகுது, ஒரு ஸ்பெஷலான ஒரு யோகா அமைப்பில் கிரகங்கள் இருக்கா அப்படிங்கிறத பற்றி சொல்லிட்டு இருக்கோம். இன்ட்ரோ ரொம்ப நீண்டுக்கிட்டே போனால் அதை ஸ்கிப் பண்ணிடுறீங்க, அதனால் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுக்கிறேன். ஒரே ஒரு பாயிண்ட்டு தான். இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு அம்சம் என்னன்னா, செவ்வாய் குருவோட சேருது. செவ்வாய் கிரகம் குருவோட இணையும் போது அந்த யோகத்துக்கு பேரு குரு மங்கள யோகம். அதாவது செவ்வாயால நமக்கு அபரிமிதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம். இப்போ செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு இந்த தசை இந்த மாதம் ரொம்ப யோகத்தை கொடுக்கும். இந்த மாதம் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது, குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கும் பொழுது ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தைக்கும் குருமங்கள யோகம் செயல்படும். அந்த குழந்தை எந்த நட்சத்திரம், என்ன ராசி, என்ன லக்னத்துல பிறந்தாலும் செவ்வாய் தசையோ குரு தசையோ நடக்கும் பொழுது செவ்வாயோட காரகத்துவமான ரியல் எஸ்டேட், மருத்துவம், விளையாட்டுத்துறை, அதிகாரம் இந்த அமைப்புல மிகப்பெரிய நன்மைகள் செவ்வாய் தசையிலையும் குரு தசையிலையும் அந்த குழந்தைக்கு நடக்கும். இப்போவும் செவ்வாயோட தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அதிகபட்சமான நன்மைகள், தொழில் லாபம், தொழில் நல்லா நடக்கிறது, தொழில் விருத்தி, இது எல்லாமே நடக்கும். மிதுனம் மிதுன ராசியில இந்த மாதம் சூரியன், சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களும் இருக்காங்க. இரண்டாம் இடத்துல புதன் இருக்கிறார், 12ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்கார், 10ஆம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கார், 9ஆம் இடத்துல சனி வக்ர சனியாக அமர்ந்திருக்கார். உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரன் இருக்கிறது. சுக்கிரன் உங்களுக்கு 5ஆம் அதிபதி, உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம். அது இல்லாமல் ஒரு சுப கிரகம் ராசியில இருக்கும்போது மனசு புத்துணர்ச்சியா இருக்கும், உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு திரும்ப திரும்ப கிடைக்கும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க நிறைய பேர் வயதானவர்கள் உடல் ஆரோக்கியத்துல நிறைய சிரமப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உடல் ஆரோக்கியம் திரும்ப கிடைக்கும். சுக்கிரன் உங்களுடைய ராசியிலிருந்து 7ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால கணவன் மனைவியால உங்களுக்கு கணவனுக்கு மனைவியாலையும் மனைவிக்கு கணவனாலையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். நல்லது நல்லது நடக்கும். ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட, தொழில் கூட்டாளிகள் கூட, இவங்க கூடயும் ஒரு நல்ல புரிந்துணர்வு இருக்கும், கருத்தொற்றுமை இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் கூட ஒரு நல்லபடியாக இந்த மாதம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி 4ஆம் அதிபதி புதன் 2ஆம் இடத்துல தனஸ்தானத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். பொருளாதாரத்துக்கு இந்த மாதம் எந்த குறையும் இல்லை, நல்ல பொருளாதார வரவு உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ஜூலை 7க்கு மேல சுக்கிரனும் 2ஆம் இடத்துக்கு போயிடுறார். ஜூலை 15க்கு மேல சூரியனும் 2ஆம் இடத்துக்கு போறார். 3 கிரகங்கள் 2ஆம் இடத்துல இருக்கு. சூரியனால பெரிய நன்மைகள் எதுவும் இல்லை 2ஆம் இடத்துலனாலும் கெடுதல் ஒன்றும் இல்லை.
ஆனா சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான். ஏன்னா 5ஆம் அதிபதி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தால பணம் வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். 4ஆம் அதிபதி உங்களுக்கு வீடு, வாகனம் இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட துறையில ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ராசி அதிபதியும் புதன் தான். ராசி அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கும்போது எந்த இடத்துல ராசி அதிபதி இருக்கிறாரோ அந்த இடத்தோட பலன்களை கவர்ந்து நமக்கு கொடுப்பார். அதனால 2ஆம் இடத்தோட பலனால நல்ல பொருளாதாரத்தை உங்களுக்கு கொடுப்பார். நல்ல குடும்பத்தை அமைச்சு கொடுப்பார். நல்ல குடும்ப சூழ்நிலை இருக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். உங்களுடைய சொல் பலிக்குது, உங்களுடைய சொல்லை வந்து உங்களுடைய பேச்சை மற்றவங்க கேட்குறாங்க, நீங்க ஒரு அறிவார்ந்த பேச்சா பேசுறீங்கன்னா அதுக்கு புதன் தான் காரணம், 2ஆம் இடம் தான் காரணம். அந்த இடத்துல புதன் இருக்கிறப்ப உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். நீங்க ஏதாவது சொன்னா அது வந்து செயல்படுத்துற அமைப்புல நீங்க இருப்பீங்க. சுக்கிரன் வந்து உங்களுக்கு 12ஆம் அதிபதி. அந்த கிரகம் 2ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட இடத்துல வேலை செய்யறவங்களுக்கும், இல்லை அந்த இடத்துல பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும், இல்லை வெளியூருக்கு போய் பிஸ்னஸ் பண்ணணும் இனிமே போய் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும், வேலை தேடி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல மாதமா இருக்கும். அடுத்தது குரு வந்து 12ஆம் இடத்துல இருக்குது. 7ஆம் அதிபதி உங்களுக்கு கணவன் மனைவியால சுப செலவுகள் ஏற்படும். குருவோட பார்வை வந்து 12ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம் இந்த 3 இடத்தையும் பார்க்குது. 4ஆம் இடங்கிறது வீடு வாங்குற யோகத்தை குறிக்கிறது, கார் வாங்குற யோகம், பைக் வாங்குற யோகம், வாகனங்கள் வாங்குற யோகத்தை குறிக்குது. குரு உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஆக இருக்கா. இப்ப வந்து 10ஆம் அதிபதி விரயத்துல இருக்கிறது தொழிலால விரயங்கள் இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு, தொழில் மூலம் விரயங்கள் இருக்கும். அதாவது அது கெடு பலனா சொல்ல முடியாது. இப்ப தொழிலை விரிவாக்கம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நீங்க முதலீடு போடணும். அது ஒரு செலவு தான் உங்களுக்கு. இந்த மாதிரி தொழிலுக்குள்ள பணம், தொழில் விரிவாக்கத்துக்கு பணம் போடுறது, ஏதாவது ஒரு மெஷின் வாங்குறதுக்கு பணம் போடுறது, இல்லை உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்காக பணம் போடுறது, இந்த மாதிரி செலவுகள் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணை ஸ்தானமும் உங்களுடைய வாழ்க்கை துணை ஸ்தானத்துக்கு அதிபதி குருவா இருக்கிறதுனால கணவன் அல்லது மனைவி மூலமா விரயங்கள் ஏற்படுறதுக்கும், அதாவது அவர்களுக்காக ஒரு வீடு வாங்குறது, ஒரு கார் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படுறதுக்கும் கிரக சூழ்நிலைகள் வந்து சாதகமா இருக்கு. குரு வந்து நேரா 6ஆம் இடத்தை பார்க்கிறார். அதனால உங்களுக்கு சுப செலவுகளுக்காக கடன் வாங்குற அமைப்பும் இருக்கும். இப்போ நீங்க கடன் கேட்டு ஏதாவது பேங்க்குக்கோ பர்சனல் லோன் வாங்குறக்கோ, ஹோம் லோன் வாங்குறக்கோ, இல்லை எஜுகேஷன் லோன் வாங்குறக்கோ போனீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். சனி மட்டும்தான் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருந்து கொஞ்சம் சிரமங்களை கொடுத்துட்டு இருக்கிறார். உங்களுக்கு ஒரு நன்மைகள் நடக்கிறத தடுக்கிற அமைப்புல சனி இருக்கார். அந்த சனி கூட இந்த மாதம் வந்து வக்ர பயிற்சி அடைகிறார். வக்ர நிலையை அடைகிறதுனால உங்களுக்கு சனி கொடுக்கும் தொல்லைகள் கொஞ்சம் குறையும் மிதுன ராசிக்கு. சனி வந்து ஒரு ஆட்சி ஸ்தானத்துல இருந்து அந்த ஸ்தானத்தை 9ஆம் இடத்தை வலுவாக கெடுத்துட்டு இருந்தார். இது பத்தி வீடியோ வந்து சனி வக்ர பயிற்சி வீடியோ வந்து போட்டிருக்கு மிதுன ராசிக்கு, நீங்க அங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதனால சனியால வந்த துன்பங்கள் வந்து, சனியால இருக்கிற துன்பங்கள் வந்து இப்போ உங்களுக்கு குறையும் இந்த ஒரு 4.5 மாதத்துக்கு, ஜூன் 30ல இருந்து நவம்பர் 15 வரைக்கும். அதனால சனியால பெரிய பாதிப்பு இல்லை இந்த மாசம். ராகு வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறார், கேது வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறார். இப்போ வந்து ராகு வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறது என்ன அமைப்புனா, ராகு வந்து ஒரு பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இப்ப 10ஆம் அதிபதி போய் 12ஆம் இடத்துல இருக்கிற தொழிலுக்காக செலவு செய்வீங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கு. இப்ப ராகு வந்து பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து 10ஆம் இடத்துல இருக்கும்போது தொழில் வளர்ச்சி வந்து உங்களுக்கு அமோகமா இருக்கும். அப்ப நீங்க தொழிலுக்காக நீங்க செலவு பண்ணி தான் ஆகணும். அதாவது தொழிலை பெருசா பண்ணணும்னா நீங்க தொழிலுக்காக சில முதலீடுகளை நீங்க போட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி தொழிலை வந்து பிரம்மாண்டப்படுத்தி கொடுப்பார் ராகு உங்களுக்கு. சுக்கிரன் வந்து உங்களுக்கு விரையாதிபதியும் கூட, அதாவது விரயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துல தனஸ்தானத்துல இருக்கிறது உங்களுக்கு விரயங்களை, அதாவது உங்களுக்கு வர பணத்தை எல்லாம் செலவு பண்ண வைக்கிற ஒரு அமைப்பு. அதனால செலவுகள் தான் இந்த மாதம். சனியோட பார்வை எங்க விழுது? 11ஆம் இடத்துல விழுது. உங்களுடைய லாபத்தை குறைக்கிற ஒரு அமைப்புல சனியோட பார்வை விழுது. சனியோட பார்வை உங்களுடைய 3ஆம் இடத்துக்கும் விழுது, 6ஆம் இடத்துக்கும் விழுது. 6ஆம் இடத்துல சனியோட பார்வை விழுகிறது ஒரு நல்ல அமைப்பு தான். கடன், நோய், எதிரி இதையெல்லாம் கட்டுப்படுத்துற ஒரு அமைப்பு தான். ஆனா குருவும் அந்த இடத்த பார்க்கறதுனால உங்களுக்கு கடன், நோய், எதிர்ப்பு இதெல்லாமே கொஞ்சம் இருக்க தான் செய்யும். சனியோட பார்வை வக்ரம் அடைஞ்சதுனால சனியோட பார்வை படுற இடமெல்லாம் கொஞ்சம் அதனுடைய பாதிப்புகள் வந்து கொஞ்சம் குறையும். அதனால இந்த ஜூலை மாதம் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாதம் தான். பெரிய கெடுதல்கள் செய்யற மாதிரி எந்த கிரகமும் இல்லை, ஒரு நல்ல அமைப்புல தான் இருக்கு. 12ஆம் இடத்துல செவ்வாய் குரு இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு தான், ஒன்றும் தப்பு இல்லை. 2ஆம் இடத்துல சுக்கிரன் புதன் இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு தான், தப்பு ஒன்றும் இல்லை. என்ன கொஞ்சம் செலவுகள் ஏற்படும், அவ்வளோதான். நீங்கள் இது வரைக்கும் ஸ்ரீ அஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.